ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க. kavish therukoothu video உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நாராயணன் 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 கூப்பிட எழுப்ப வேண்டாம். நீ எழுப்பு. ஆயிரத்தி எட்டு அண்டம் இருநூத்தி நான்கு வேண்டாம் எட்டு எட்டு பதினாறு கோணம். நான் பாராயுணன் பாராயுணன் அஞ்சாதவன் அஞ்சாதவன் எவருக்கும் அஞ்சாதவன். மூணு சொல்லமா? காவலா பட்டர்களை மீறாதவன் மீறாதவன்.
ஏன் ஊதிக்கிட்டு வாயில ஓக்க பாம்பு வந்தா இல்லையான்னு பாருங்க.
நண்பா
சொல்லு தோழ.
நாராயணன்.
நாராயணன்
ஆயிரத்தி எட்டு அண்டம் இருநூத்தி நான்கு கோணம் எட்டு திக்கு பதினாறு கோணம்.
ஆயிரத்தி எட்டாட்டம் இருநூத்தி நாலு போகணும். அடடே.
நான் பாராயுணன் அஞ்சாதவன்.
ஆ ஆ
நான் யாவருக்கும் அஞ்சாதவன்.
ஆ ஆ
நான் மிஞ்சாதவன், பத்தர்களுக்கு மிஞ்சாதவன்.
நீ சண்டாளா, அப்படியாப்பட்ட பையன்.
ம் என்னுடைய பெயர் நந்தநந்தன் நாராயணன் கோவிந்தன் கோபாலன் ஸ்ரீமந்த நாராயணன் வெங்கடாஜன் பாலாஜி கோவிந்தன் திருமலைவாசன்.
ஆ எனக்கு ஒரு மயிரும் புரியல, என்ன சொல்லிட்டு இருக்கிற?
என்னடா
என்னங்க பொறு பொறுமையா சொல்லுங்க.
அப்படியா?
ஆ கண்ணன், மணிவண்ணன், கோவிந்தன், கோபாலன், வெங்கடேஷ், சீனிவாசா, S M S N R, K K P Balaji, பஷா,
கண்ணன், மணிவண்ணன், கோவிந்தன், கோபாலன், வெங்கடேஷ், பாலாஜி, கிட்டுணன். இல்லப்பா,
Venkatesh Balaji, Srinivasa, K K P.
அனைத்தும் நானே.
உண்மைதான்.
ஐயோ ஐயோ ஐயோ, பத்து பேர் தான் உனக்கு வச்சுக்கிறாங்களா?
அனைத்தும் நானே. ம் உண்மைதான்.
அடடா, ஆ
இல்லப்பா, என் பேரை தான் பஸ்ஸுக்கு வச்சிருக்கிறாங்க.
அப்படியே வரும்போது மேட்டூர்ல தொங்கிட்டு வந்த.
அது என்ன பஸ் எங்க அப்பா மட்டும் தான்.
அடடா, இல்லைன்னா உள்ள போயிருவேன். ஐயோ, உள்ளக்குது போயிடாத. நாலு பேர் பிடிச்சி வாசப்படி பிடிக்காத சைடை குத்தி ஏற்றி விட்டுருவாங்க.
கோமாளி அண்ணா, டிரைவர் சீட்டு அவருக்கு தான்.
நீ காலை நல்லா வச்சு பாரு.
நண்பா மதிசூதனன்.
மடிச்சோமனன்
என்ன அத்த
மடிச்சோமனன்
மதிசூதனன்
ஏதோ நல்லா இருந்துச்சு இல்ல?
என்னது? ஆமா,
நீ செட்டு சேர்ந்துக்கிட்ட.
இல்ல ரெண்டு வருஷமா ஓட்டணும்.
மடிச்சோமனன்
மதிசூதனன்.
ரெண்டு வருஷம் மடிச்சோமனுங்களா?
என்னுடைய பெயர் மதிசூதனன், கிட்டுனன், பாலாஜி என்று சொல்லக்கூடிய என்னுடைய பெயரோ ஹரிராம கண்ணன்.
மதிசூதனன், கெட்டினன், பாலாஜி, கண்ணன், குண்டகண்ணன், நக்கன நாராயணன்.
உண்மைதான். வெண்ணையை உண்ட கண்ணன், வெண்ணையை நற்குண நாராயணன்,
கேச வாங்கணும் பத்து வருஷம் சில்லுக்கு என்ன ரேட்டுக்கு போகுது?
கேசவாகுணன்.
எங்க பாரத்தை எடுத்துக்கலாங்க, அத்தான் பரவாயில்ல.
என்னது?
இந்தியன் லேட் ஆகுது.
இல்ல அப்படி எடுத்துக்கலாமே.
எப்படி அடுப்பே இல்லாதியா?
இல்லப்பா, அந்த கேஸ் அல்ல.
ஆ
என்னுடைய பெயர் கேசவாகுணன்.
கேச வாகனன், அட சீமன கடைக்காரன்,
உண்மைதான். ஸ்ரீவந்த நாராயணன்.
ஹரிக்கண்ணன்.
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் அப்படி இருந்தாலும் ஆ
ஹரிராம கண்ணன். நண்பா, அப்படி ஹரிராம கண்ணனாக இருந்தாலும் யுகமோ நான்கு.
ஆ நான்கு என்ன
என்னென்ன? கிரேதா திரேதா துபாவரி கலியுகம்.
பெஸ்டா போச்சு.
எங்கே சொல்லு பார்க்கலாம்.
இங்க எங்க கிளியுது எங்க தெரியுது? நான் போய் தொலாவுவேன்.
என்னது
கிளியுதா தெரியுதா?
நண்பா? அதுவல்ல, யுகங்கள் நான்கு.
ஆ நான்கு என்ன?
என்னென்ன? கிரேதா திரேதா துபாவரி கலியுகை.
கிரேதா, திரேதா, துபாரை, கலியுகம்.
ம் நான்கு யுகம்.
அடட, ஆ
நான்கு யுகத்திலே அண்டத்திலே ஆயிரத்தி எட்டு அவதாரம்.
எஸ் சண்டாளா.
உண்மைதான்.
ஆ
யுகத்திலே நூத்தி எட்டு.
இதோட மீட்டரு ஓடுறதுல ஒண்ணுதான் நூத்தி எட்டு.
என்னது?
ஓல் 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 கோயலப்பா கோய.
அப்படி
கம்முனுக்கிறியா இல்லையா?
நண்பா,
யாரு?
உனக்கு போனே இல்லை
நான் போன சுத்தா பண்ணின்னு பாரு, எங்க அப்பனுக்கு எங்க அம்மாவுக்கு பிறந்துவேன்.
உங்க அப்பனுக்கு உங்க அம்மாவுக்கு பிறந்தவனா சித்தப்பனுக்கு பிறந்தா எனக்கு என்ன? போனா இல்ல புறத்தா புடுங்க புழு தூத்து.
மூணு மணிக்கே போன் பண்ணுவான்.
ஏ இருபத்தாறாயிரம் போட்டு என்னன்னு கேக்குறேன்.
மூடிட்டு கம்முன்னு உட்கார்றா, போட்டி விட்டுறாதா அடுப்ப.
நண்பா.
சொல்றா,
நூத்தி
நூத்தி எட்டுன்ட்டு வந்துட்டாரு அவரு.
என்னது?
சொல்லுங்க சாமி.
யுகத்திலே நூத்தி எட்டு அவதாரம். நீ சொல்றிய அந்த நூத்தி எட்டு இல்ல.
இது அடிப்பட்ட தூக்கிட்டு போறது.
உம் அவதாரங்கள் நூத்தி எட்டு.
ஆ அடட,
அதிலே தசாவதாரம் பத்து.
என்னென்ன?
என்னென்ன?
ஆ ஆ எத்தனை?
முதல் யுகத்திலே எத்தனை அவதாரம் எடுத்தேன்? ஆறு அவதாரம் எடுத்தேன்.
என்னென்ன அவதாரம்?
என்னென்ன?
ஆ மச்சம் என்ன?
மச்சம். மச்சம் என்றால் என்ன? மீன்.
மீன்.
அந்த அவதாரம் எதற்கு எடுத்தேன்?
ஆ
சோமுகாசுரனை வதைப்பதற்காக.
ஆ ஆ ஆ ஆ ஆ அடட,
மச்சம், கூர்மம், வராக, நரசிம்மர், குலபிராமணர், பரசுராமர்.
உண்மைதான்.
எத்தனை அவதாரம்?
இந்த ஆறு அவதாரம் முதல் யுகத்திலே, திரேதா யுகத்திலே, திரேதா யுகத்திலே ஒரு அவதாரம்.
ஆ அடட. ஆ ஆ என்ன என்ன?
என்ன? ஏழாவது அவதாரம் ராமர்.
ஆ ராமர்.
உண்மைதான்.
ஆ
திரேதா திரேதா துபாபர யுகத்திலே நான் என்ன எத்தனை அவதாரம் எடுத்தேன்?
ஆ எத்தனை?
இரண்டு அவதாரம்.
என்னென்ன?
என்னென்ன?
ஆ
அதாவது பரசுராம், அதாவது பலராமர்.
பலராமன்.
எட்டாவது அவதாரம், எட்டாவது அவதாரம் பரசுராமர்.
ஆ பரசுராமன்.
அப்படி ஒன்பதாவது அவதாரம் எட்டாம் ஓர் கண்ணன்.
ஆ அப்ப எட்டு வச்சு ஊர்ல குட்டிச்சோறு போயிருமே. ஆமாப்பா, எங்க பாட்டியை சாவர மாதிரி கிடந்தா முந்தா நேற்று செத்தா, அப்பதான் சொல்ல இப்படி செத்தா.
யார் சொன்னது உனக்கு? அது இல்லப்பா, இப்போ மாநில மக்கள் எல்லாம் அப்படிதான் சொல்றாங்க.
எட்டாம் போர் கடனா போறத எட்டு வச்சு ஊர்ல குட்டிச்சோறு போயிருமா.
இல்லை, அது பொய்.
ஆமாப்பா. ஆ எப்படி?
நான் சொல்லட்டுமா? எட்டும் எட்டும் சேர்ந்தா எத்தனை?
பதினாறு.
பதினாறு.
ஆ
ஒரு எட்டாம் போருக்கும் ஒரு எட்டாம் போருக்கு திருமணம் செய்து வைத்தால் பதினெட்டு பொருத்தங்கள், பத்து பொருத்தங்கள்.
ஆ அடட. ஆ ஆ
அவங்களோட பொருத்தமே யாருக்கும் கிடையாது.
அட யாருக்குமே.
ஆமா, அவ்வளவு அருமையான பொருத்தம்.
ஆஹா சரி.
எட்டு என்றால் ஏளினமாக நினைக்க வேண்டாம் நண்பா.
ஆ அடட. எதுக்காக பிறந்தீங்க?
எதற்காக பிறந்தேன்?
ஆ
அதாவது தாயோடு தான் பிறந்த தாய் மாமனை கொள்வதற்காக.
ஆ ஆ அடட.
நான் இன்னும் பிறக்கல, பிறக்க போகின்றேன். பத்தாவது அவதாரம் கலியுகத்திலே கல்கி அவதாரம் எடுப்பேன்.
ஆ ஆ கல்வி என்றால்
கல்கி என்றால் இப்பொழுது நான் கடவுளாக இருக்கின்றேன்.
அப்படி என்றாலும்
மாநில மக்களுக்கு கல்லாக காட்சி தருவேன்.
ஆ
நண்பா, அப்படி ஸ்ரீமந்த கண்ணனாக இருந்தாலும் வேற என்ன கேட்கிற?
ஆ அப்படி என்றாலும் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுங்களா?
நான் மாலையிட்ட மனைவி அது தெரியுமா?
யாரு யாருங்க?
ஏய், உனக்கு எத்தனை மனைவிகள்?
ஆ
உனக்கு எத்தனை பொண்டாட்டி?
இருக்கா?
ம்,
எனக்கு சுமாரா சொல்ல போனா நான் கல்யாணம் ஆகலைங்க.
என்ன அது?
ஆனா குழந்தைங்க ஒரு நாலு ஊரு பிடிக்குது.
இப்பதான் பாத்துக்கிட்டு இப்பதான் பாத்துக்கிட்டு இருக்குது.
அது எப்படிரா?
என்ன இடம் புதைக்கிறதுக்கா? நீ பெரிய மனுஷன் சில்லற கூதி ஆட மாட்டாத. எனக்கு என்ன கல்யாணம் ஆகலைங்க, ஆனா மூணு குழந்தைங்க.
எப்படி? அதுதான் எப்படி?
அதுதான் எனக்கும் தெரியல,
அப்புறம் யாருக்குடா பிறந்திருக்கோம்?
யாருக்கு பிறந்திருக்கும்?
அது என்னன்னு தெரியலங்க. நானும் போவாத கும்பிடாத சாமி இல்லை, போவாத வைத்தியம் இல்லை.
சரி,
அந்த குழந்தை நான் கூட ரத்தம் கூட ஊசி விட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டுங்க.
ம்,
அந்த மூணு குழந்தைங்க யாருக்கு பிறந்துன்னு டாக்டர்னு சொல்ல மாட்டேங்கிறோம்.
அப்படியா?
அப்புறம் யாருக்குடா பிறந்திருக்கோம்?
ஒருவேளை டாக்டருக்கு பிறந்திருக்குமோ?
அவளை அலுப்பு கூதியாட்டம் பேசாதீங்கடா. ஊசி போட்ட டாக்டருக்கே தெரியலீங்களா. ஆனா கல்யாணம் பண்ணீங்க, ஆனா மூணு குழந்தைங்க இருக்குது.
அதுதான் எப்படி? ம்,
நீ கடவுளை சொல்ல பார்க்கலாம்.
தெரியலையேடா, தெரியலையே.
அந்த குழந்தை எனக்கு போறதுக்கு
அப்புறம் உனக்கு பிறக்காம யாருக்குடா பிறந்திருக்கோம்?
ஏண்டா தீனி வாங்கிட்டு
எப்ப மத்தலாம்
ஓய்,
பாரு.
இது எப்படி?
என்னது?
கல்யாணம் ஆகவில்லை, மூன்று குழந்தைகள் எப்படி பிறந்திருக்கும்?
ஆ, அதை கேளு, எப்படி கல்யாணம் பண்ணுன?
ஏ சாமி,
கல்யாணம் ஆகலைங்க, மூணு குழந்தைங்க. ஆனா அந்த குழந்தைங்க எனக்கு போற கலைங்க.
ஏ சாமி,
ஏ போட்டு விடுறா.
கண்டவனுக்கு பிறந்தாங்களா?
கண்டபுரம் பிறந்தாங்களா?
யாருக்குடா பிறந்திருக்கு அந்த குழந்தை?
இந்த சாமி மேல சத்தியமா, மாரியா மேல சத்தியமா, அந்த கருச்சாய் மேல சத்தியமா, அந்த குழந்தை எங்க வீட்டுக்காரிக்கு பிறந்ததுங்க.
ஆ, நீ இல்லாம எப்படா பிறந்திருக்கோம்?
நீ இல்லாம எப்படா பிறந்திருக்கும்?
நீ இல்லாம எப்படா அந்த குழந்தைக்கு பிறந்திருக்கோம்?
எங்க சித்தமார வேலை விட்டுருப்பான்.
சண்டால கூத்துக்கு வந்துட்டு
செத்து போடா தாயே.
ஏ சாமி, சாமி வாசம் போட்டுக்கிற குவாட்டர் குடிச்சு விட்டுக்கிற
ஏய்,
கவிச்சு அடிக்குது. நல்ல குவாட்டரா குடிங்கடா.
நானா குடியார செத்தா கூட எளவுக்கு போக மாட்டேன்.
எப்படா போவேன்? ரெண்டு குவாட்டர் போட்டு படுத்துக்கிட்டு நெப்பு சிக்கனா தானே போவேன். இங்கேயா கோமணம் தவித்து விட்டு தவிச்சலோட கிடக்குறீங்க.
பிறந்த நாள் அன்னைக்கு பாக்குறேன்.
அப்படித்தான் வரும்.
கூத்துல தெரிஞ்சிருக்கு.
காட்டினா பிறந்த நாள் இன்னைக்கு.
மேல கையை கேட்ட சாவர மாதிரி இருக்குது.
ஏப்பா நண்பா, உன்னை போல உனக்கு எத்தனை பொண்டாட்டின்னு தானே கேட்டேன்.
ஆமா சொல்லு என்ன? ம் ஆ
உனக்கு எத்தனை பொண்டாட்டியா?
அதுதான் இல்லைங்களே.
ஏ, இன்னும் கல்யாணம் ஆகலையா?
கல்யாணமே ஆகல.
ஆமா, ஆனா முண்டி குச்சியை ரெண்டு வச்சுக்கிறேங்க.
எனக்கு எத்தனை மனைவி தெரியுமா? அது உன்னுடைய சௌகரியம்.
ஆ
நண்பா, எனக்கு மனைவிகள் எத்தனை தெரியுமா?
எத்தனை?
ஒன்னா, ரெண்டா, மூணா, நாலா, அஞ்சா, ஆறா?
என்ன ஓட்டில் எண்ணி விட்டாங்க, மறுபடியும் எலெக்ஷன் வர மாதிரி கணக்கு சொல்லிட்டு இருக்கிற.
ஏ, அது இல்லடா, இது என்னோட மனைவிகளுடைய கணக்கு.
ஆ எத்தனைங்க?
எட்டு மனைவி.
ஐயோ
ஒன்னு வாடகைக்கு தான் விட கோமாளிக்கு.
எட்டு மனைவிகள், எண்ணாயிரம் கோபிஸ்திரிகள்.
ஆ சரிங்க.
ஏ சாமி, ஏ சாமி, எட்டு பொண்டாட்டிங்கிறீங்கல்ல, ஒரு பொண்டாட்டி கோமாளிக்கு தான் வாடகை கொடுங்களே.
நண்பா, எட்டு என்னடா
ஐயா
கம்முன்னு உட்கார முடியுதா?
உடம்பு புண்டையை போச்சு போட்டு என்னை பத்தி தெரியாதாமா? என்ன நினைக்கிற? ஆபரேஷன் பண்ணிக்கிறேன், கையை கண்ணை தூக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? சும்மா இல்ல.
அது கூத்தியா வைக்கும் போது பிளேட் வச்சிருக்கான்னு நினைக்கிறேன் நீ.
தூக்கும் போது தூக்கி விட்டு இறக்கி போடுறாங்க.
ஏய், நான் ஒரு கடவுள்.
புறாடு
அப்படி அப்ப எங்க எடுத்து அங்க கொண்டு வச்சிரு.
சாமி பாத்தி இந்த வேலைக்கு தான் போயிருக்கிறான். கல்லு தூக்குற வேலைக்கு.
ஆனா ஆனா ஒயர் ஒயர் அமுத்திக்கிட்டேன்.
அது உர்றா கடத்து போது.
என்னடா சொல்லுவாங்க?
எத்தனை மொட்டை அடிங்க?
எனக்கோ எட்டு மனைவி.
யாரு?
யார் யாரு நண்பா?
ஆ ஆ அடட ஆ ஆ ஆ ஆ
அன்னலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, விவேகலட்சுமி, வீரலட்சுமி என்று சொல்லக்கூடிய அஷ்டலட்சுமிகளில் பொருந்திய மகாலட்சுமி.
அடட மகாலட்சுமி.
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் ஆ
எட்டு மனைவிகள் இருந்தாலும் எனக்கோ எண்ணாயிரம் கோபிஸ்திரி மாதர்கள்.
கோபிச்சனா கூத்தியாமார்கள்.
உண்மைதான்.
அடட ஏங்க
அதெல்லாம் ஊரு போற பக்கம் ஊருக்கு போயிரு.
இத்தனை பொண்டாட்டி கட்டி சந்தோஷமாகறியா?
ம்,
இல்ல மே இந்த மேட்டூர்ல லாட்ஜ் வச்சு பழைக்கிறியா?
சந்தோஷமாக தான் இருக்கின்றேன்.
இந்த அதுதான் ஆளு உடம்பு இலக்கியா இருக்கிறான்மா.
பாலும் தயிரும் வெண்ணெய் உண்ட உடம்புடா.
அம்மாடா ஆமாடா, கா காலையில ஆயிரம் ரூபாய் பணத்துக்கு தாண்டி அடிப்படி பாருங்க ஆயாளா.
எப்படி?
டேய்
சரி விடு நண்பா.
ஆ ஆ இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க?
அப்படி இருந்தாலும் நான் எப்படி பிறந்தவன்? இன்னைக்கு எதற்காக வந்தேன்?
ஆ ஆ ஆ
ஏடே, அதாவது என் மைத்துனனாகப்பட்டவன் கஞ்சா மயக்கத்திலே ஒரு பொல்லாத அரக்கனுக்கு, அதாவது பத்மாசுரன் என்று சொல்லக்கூடிய அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து விட்டான்.
ஆ ஆ ஆ ஆ
அவன் தீட்டிய மரத்திலே பதம் பார்ப்பது போல சிவபெருமானை கொல்வதற்காக துரத்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ
அப்பொழுது ஒரு ஐவேலா காட்டிலே என் மைத்துனனாகப்பட்டவர் ஒரு ஐவேலா காயாக தொங்கிக் கொண்டிருக்கிறார்.
ஆ அடட ஆ
அந்த பத்மாசுரனாகப்பட்டவன் ஒரு வெள்ளை ஆடியா ஒரு வெள்ளை ஆடாக அந்த ஐவேலா காட்டையே மேய்ந்து கொண்டிருக்கிறான்.
ஆ அடட
அதனால என் மைத்துனனை காப்பாற்ற வேண்டும்.
ஆ அதுக்கு முன்பதாக இப்படியா போனா ஆ ஆ
போகலாமா? அதற்கு முன்பதாக நண்பா, இப்படியே சென்றால் அந்த பத்மாசுரனை என்னால் கொல்ல இயலாது.
ஆ இதான என்ன நாயம் பேசாதீங்க, ஊங்கொட்டுங்க.
அதனால
ஆ
ஆயிரத்தி எட்டு அவதாரத்திலே ஒரு அவதாரம் மோகினி அவதாரம், மாய மோகினி அவதாரம்.
ஆ அடட ஆ எங்க ஒரு வடை சிப்பி எடுக்க மாட்டீங்க, நல்லா வணக்கி திங்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ஏப்பா, அதனால நான் உடனடியாக மோகினி ரூபத்தை எடுத்து அந்த சூரனை கொல்ல வேண்டும்.
ஆ ஆ அதனால அப்படி இருந்தாலும் ஒன்னால.
அதனால மோகினி அவதாரம் எடுத்து வருகின்றேன். ம்.